ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, எத்தனை நேயர்கள் ஒவ்வொரு நாளும் சங்கரா தொலைக்காட்சியினுடைய அதிகாலை பொழுது மறு ஒளிபரப்பு, இரவு நேரத்தில் வரக்கூடிய ஸ்ரீ சங்கரா காஞ்சி மகானை போய் யூடியூப்ல பார்த்துட்டு உங்க நல்ல கருத்துக்களை பதிவு செய்து பிறருக்கு ஷேர் பண்ணி, உண்மையிலேயே சொல்கின்றேன், இதை ஒரு தவமாக, வேள்வியாக, ஒரு இயக்கமாக எடுத்து சென்ற பெருமை எங்கள் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம், நேயர்களுடைய பங்களிப்பு. உலகம் முழுக்க பல நேயர்கள் பார்த்து அவ்வப்போது நமக்கு நன்றியை பதிவு செய்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் அந்த பெரியவரே காரணம் என்று அவருடைய திருவடியை சேவிக்கின்றோம். இன்றைக்கு நான் சொல்லப்போகக்கூடிய இந்த செய்திகள், இந்த மண்ணில் வேதம் தலைப்பதற்கு, அறம் நிற்பதற்கு, எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்களும் நானும் நன்றாக இருக்க, இந்த நாட்டில் தர்மம் நிலைக்க, அறம் செழிக்க, இல்லந்தோறும் தொழில் நிறுவனங்கள், அரசாட்சி செய்வோர், கல்வி நிலையங்கள் எல்லாம் செம்மாந்திருக்க இறைவனுக்கு யாகங்கள் செய்யக்கூடிய வேத விற்பன்னர்கள், அவர்களுக்கு பெரிய இன்கிரிமெண்ட் கிடையாது, போனஸ் கிடையாது, வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. இன்னைக்கும் கோவில் சிவாச்சாரியாருக்கு நம்ம கிண்டல் கேலி பேசுறோம், வேதம் சொல்லக்கூடிய இவங்களுக்கு பெரிய அங்கீகாரம் செய்யறோமான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவர்களுடைய உழைப்பும் தியாகமும் மிக உன்னதமானது. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த இந்த சம்பவத்தை நான் ஜெகத்குரு அப்படிங்கிற புத்தகத்துல ஜனகராஜ் என்கின்ற ஒரு ஒப்பற்ற எழுத்தாளர் எழுதியிருக்கார். கண்ணில் அப்படியே ஜலம் தார தாரையா கொட்டுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பெரியவா அவதரித்த அந்த அற்புதமான அந்த விழுப்புரம் அந்த அறைக்கே நான் இப்போ போய் அண்மையில பார்த்தேன். அங்கே உள்ள அந்த kanchi mutt, அங்கே இருக்கக்கூடிய பெரியவா கோவில், அவ நடத்தக்கூடிய அத்தனை நல்ல காரியமும் ரொம்ப சிறப்பு. அதை சொல்லி மாடாது. அதுவும் விழுப்புரம் பெரியவா அந்த திருக்கோயிலுக்கு எய்த்தாப்புல தொண்ணூறு வயது கடந்த ஒரு வழக்கறிஞர் அப்படி அன்பு செலுத்துறார். யார் அங்கே போனாலும் தான் வீட்டில் அவளுக்கு கூப்பிட்டு சிற்றுண்டி கொடுத்து, அவ பொண்ணு பிள்ளையெல்லாம் எங்கேயோ உலகமெல்லாம் பறந்து இருக்கா. ஆனா இவருடைய மனிதநேயம் பார்த்து ரொம்ப வியந்து போறேன். இது ஒரு செய்தி. இதெல்லாம் போய் நம்ம கண்டு கேட்டு பார்த்து பதிவு செய்வதனுடைய நோக்கம், நம் உலக தமிழர்களுக்கு, ஆன்மீக அன்பர்களுக்கு, பெரியவா பக்தர்களுக்கு நிறைய உண்மைகள் சென்று சேர வேண்டும் என்பதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வேத பாடசாலை. இப்ப மாதிரி பெரிய வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஒரு வேத பாடசாலை எப்படி இருக்கணும்னா, தயவு செய்து நான் சொல்றேன், சென்னையிலேருந்து திருச்சிக்கு போற வழியில, இல்லை திருச்சியிலேருந்து சென்னைக்கு வர்ற வழியில, நான் ஒரு செய்திக்காக சொல்றேன், இந்த தொண்ணூத்தொன்பது காஃபி ஷாப்புக்கு பக்கத்துல பெரும்பேறு கண்டிகைன்னு முருகன் கோவில், அப்படியே ஆப்போசிட் சைடு பாலபாடசாலைன்னு ஒரு ஆர்ச் இருக்கு. உள்ள போனேன்னா ஒரு இருபது குழந்தைகள் படிக்கிறா. அது வந்து பாடசாலைன்னு சொல்ல மாட்டேன், கோச்சுக்காதீங்க, ஐந்து நட்சத்திர விடுதியை விட தூய்மையா இருக்கு. அது வந்து ஒரு பால பாடசாலை அப்படின்னு பேர் இருந்தாலும் பிற பாடசாலைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய வகையில கிளீனிங்னஸ். கார்த்தால பார்த்தேன்னா அந்த கடிகார சத்தம் வந்தோன்னே குழந்தைகள் எழுந்திருந்து சந்தி பண்ணிட்டு போய் ஷட்டில் காக் ஆடிட்டு உடற்பயிற்சி செய்துட்டு பிறகு கை கால் அலம்பிட்டு காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறம் வேதம் படிச்சுட்டு குளிச்சுட்டு டிஃபன் முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி கிளாஸ் முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி லைப்ரரி, அப்புறம் கூட்டு வழிபாடு, ஆங்கில கல்வி எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அதுக்குள்ளே போனாலே சார் புத்தன் போதி மரம் மாதிரி நமக்கு ஒரு பெரிய ரசாயன மாற்றம் வர்ற மாதிரி இருக்கு ஒரு பாடசாலை. நீங்க தேனம்பாக்கம், நான் பலமுறை சொல்லிட்டேன், சந்திரானா ஆயிரம் எம்பிஏக்கு சமம். அங்க ஆபீஸ்ல உள்ள நிர்வாகம், அந்த கோவில், நூற்றுக்கணக்கான குழந்தைகளுடைய வேத பாடசாலை, அதை நிர்வகிக்கக்கூடிய நம்முடைய துக்ளக் குருமூர்த்தி சாருடைய நேர்த்தி, மனித நேயம், அந்த குழந்தைகளுக்கு அள்ளி கொடுக்கிறது. ஓரிக்கை மணிமாமா பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேத பாடசாலை, முசிறி பெரியவா, ஐயோ அந்த வேதம் படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த முசிறி பெரியவா உடைய சன்னு, இப்போ உள்ள பெரியவா இருக்காரு, அவர் தான் அதை பார்த்துட்டு இருக்கார். அவருடைய திருக்குமாரன், அவர் துணைவியார் எல்லாம் அந்த குழந்தைகளுக்கு தான் குழந்தைகள் மாதிரி பாவிக்கிறா சார், தான் குழந்தைகள் மாதிரி பாவிக்கிறா. அது மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு பாடசாலைக்கு நம்ம ஆடிட்டர் சுந்தர்ராமன் சாரோட போனேன். அடாடாடா, அவர் ஒரு பெரிய அக்னிகோத்திரி. எப்படி வாழலாம் சென்னையில மேடவாக்கத்துக்கிட்ட, ஆதம்பாக்கத்துக்கு மேடவாக்கத்துக்கு இடையில கௌரி வெங்கடேசன் ஒருத்தர் நடத்துறா. அவெல்லாம் ரொம்ப சிரமம். ஆனா அந்த குழந்தையில தான் கருவுல சுமந்த குழந்தையெல்லாம் பாதுகாக்கிறா. இப்படியும் வேத பாடசாலை இருக்கு. இப்ப நான் சொல்ல போறது கொஞ்சம் உங்க மனசு வலிக்கும், கொஞ்சம் கண்ணுல ஜலம் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வசதி வாய்ப்பே கிடையாது வேத பாடசாலை.
ராத்திரி வெடிச்ச சாத்துல தண்ணி ஊற்றி தான் மறுநாள் பழையதுதான் காத்தால. அந்த வேதம் சொல்றவாளுடைய த்ரோட்டு தெரியுமா, அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசினா எங்களுக்கே ரணமாயிடும். அடி நாதத்திலேருந்து சொல்லணும். சுக்லபட்ச யதுர்வேத பாடசாலைன்னு போட்டிருப்பா, அப்படி அடி வேதத்திலேருந்து சொல்லணும். சாம வேதம் இன்னும் கனமா சொல்லணும். தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும், ஒன்றும் கிடையாது, வெறும் உப்பு கஞ்சி சாதம் இதுதான். அதுவும் பெரிய நல்ல அரிசி கூட கிடையாது, பயன்படுத்த முடியாத பாடசாலைக்கு கொடுத்து விடுவா. யாரு? பக்தர்கள். இந்த வேதம் படிக்கிற குழந்தைகள்ல சில பேர் ஆறு ஏழு வயசுல உபநயம் பண்ணி முறையா கொண்டு வந்து விட்டுருவா. என்ன சொல்றேன், சில பேர் சிறுநீரே அந்த பாயில கழிச்சிருவா. குழந்தைகள் அப்படி பால் மனம் மாறாதது. ஆனா அவாதான் உண்மையான தியாகிகள்னு பெரியவா சொல்றா. ஏன்னா இந்த மண்ணில் வேதம் தலைக்கணுங்கிறதுக்காக தாய் தகப்பனை விட்டுட்டு, உறவுகளை விட்டுட்டு, ரத்த சொந்தத்தை விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு, மண்ணை விட்டுட்டு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் படிச்சுட்டு இந்த நாட்டுல முழுக்க வேதம் தலைப்பதற்காக கரைக்கிறார்களே, அந்த வேத குழந்தைகளை நான் என்னவென்று சொல்வதுன்னு அழுகிறார் பெரியவா. அப்பேற்பட்ட அந்த வேத பாடசாலையில ஒரு பெரிய மேலாளர், அதை நிர்வகிச்சவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. அந்த பாடசாலைக்கு பின்னாடி ஒரு சின்ன செவுரு, பக்கத்துல ஒரு டூரிங் டாக்கிஸ். ரெண்டு குழந்தைகள் ஏறி குதிச்சு போய் சினிமா பார்த்துட்டு. வயசு தானே, இளம் தானே, தளிர்கள் தானே. அதை வரும்போது பிடிச்சிட்டா. அவ அம்மா அப்பாவை வர சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பெரியவா மடத்துக்கு ஒரு பெரிய லெட்டர், எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு இந்த குழந்தைகளை வச்சு, நீங்க கேட்கணும், தண்டிக்கணும், பனிஷ் பண்ணணும்னு நினைச்சு அவர் எழுதியிருக்கார். பெரியவா அப்ப முகாம்ல இருக்கார். என்ன கார்லேட் நகர் இடம்னு நான் நினைக்கிறேன். அப்ப முகாம் இருந்தது கார்லேட் நகர் முகாம். அந்த குழந்தைகளை அழைச்சிட்டு மேனேஜரை வர சொல்லுங்க ஒன்று. சரி, கூட்டு வச்சு விசாரிக்க போறார் அப்படின்னு நினைச்சு வ போனார். நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. என் அன்புக்குரியவர்கள், இந்த தாத்தா வீட்டுக்கு மாமா வீட்டுக்கெல்லாம் லீவுக்கெல்லாம் அப்பெல்லாம் போவோம்ல. இப்பதான் வெக்கேஷன்னா அவ அவர் கோர்ஸ் போயிடுறோம், வீணா கிளாஸு, பாட்டு கிளாஸு, கம்ப்யூட்டர் கிளாஸு, டூரு அப்படின்னு. அப்பெல்லாம் மாமா வீடு, தாத்தா வீடு, பாட்டி வீட்டுக்கு போய் குளத்துல குளிச்சு அங்கே அந்த கடைசி நாள் லீவு முடிஞ்சு வந்து அந்த கடைசி எக்ஸாம் முடிஞ்சோடனே பைய தூக்கி விட்டு எரிஞ்சிட்டு ஊருக்கு போய் அந்த மண் மரத்துல எல்லாம் ஏறி இறங்கி விளையாண்டு இயற்கையோடு வாழ்ந்தோம்ல. அந்த மாதிரி ஒரு பிக்னிக் போன மாதிரி இந்த குழந்தைகளை இவர் கூட்டின்னு போனோன்னா பெரியவா சொன்னாலாம், ஒரு பத்து நாள் குழந்தைகள் இங்கே இருக்கட்டும், நல்ல குளத்துல போய் நீராடட்டும், இங்க எல்லாம் விளையாடட்டும் இப்படின்னு பத்து நாள் விதவிதமா சமைச்சு சாப்பாடு இனிப்பு வகையோட. இந்த மேனேஜருக்கு ரொம்ப வருத்தம். ஏற்கனவே ரெண்டு பேரும் செவரேறி குதிச்சு சினிமாவுக்கு போயிட்டான், இவாளை வச்சு எல்லாம் பண்ண முடியல, பெரியவா என்ன இப்படி. அந்த குழந்தைகளுக்கு குஷி. பதினோராவது நாள் அவளையெல்லாம் மடத்துக்கு இன்னொருத்தரோட அமுச்சு வச்சுட்டு இந்த வந்த மேனேஜர்கிட்ட கேட்டாரா, எனக்கு ஒரு உதவி செய்வியான்னு. என்ன, மாசம் மாசம் உன்னுடைய நட்சத்திரம் உன் ஒய்ஃபோட நட்சத்திரத்தன்னைக்கு குழந்தைகளுக்கு ஒரு ஸ்வீட் பண்ணி சாதம் போடுறியா? நான் மடத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் உனக்கு உதவ சொல்றேன். பெரியவா, வாரத்துக்கு ஒரு நாள் ஏதேனும் ஒரு பட்சணம் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்குறியா? பெரியவா, அந்த குழந்தைகள் எல்லாத்தையும் துறந்துட்டு வந்திருக்கா. அவள்கிட்ட கருணையோடையும் அன்போடையும் கனிவோடையும் எதையும் சொல்லலாம். அவ போனது தப்பு தான், பாவம், சாப்பாடு சரியில்லை, மனிதநேயத்தோட கூடிய அன்பு கிடைக்கலையோங்கிற ஏக்கம் இருக்கு. நல்ல பட்சணம் பண்ணி கொடு, ரெண்டு பேர் உண்மையா செஞ்சா உதவி செய்வா. நிறைய பட்சணம் கொடுத்துட்டியா, ரெண்டு பேயம்பழத்துல விளக்கெண்ணெயில தடவி கொடு, வயிறும் குழந்தைகளுக்கு சுத்தமாகட்டும். நீ ஒரு தாய் தகப்பன் நிலையிலேருந்து பார்த்துக்கோ. நான் இன்னைக்கு சொல்றேன், மாசம் மாசம் ரெண்டு நாள் ஸ்வீட்டோட சாப்பாடு போடு, நான் அடுத்த ஒரு ஆறு மாசம் கழிச்சு உன்னை சந்திக்கிறேன்னு. மூணாவது மாசத்துல புருஷனும் பொண்டாட்டியும் குழந்தைகளை கூட்டின்னு வந்து ஜலமா கண்ணீர் விட்டாலாம். பெரியவா பெரியவா, மாசம் இந்த மூணு மாசம் மட்டும் இல்ல, முப்பது நாளும் அவளுக்கு ஸ்வீட்டோட இப்ப நல்ல சாப்பாடு போடுறேன், நன்னா பாத்துக்கிறேன், எனக்கு வெறும் நல்லதா நடக்கிறது பெரியவா. சாட்சாத் அந்த சந்திரமௌலீஸ்வரர் சிவனே எனக்கு வந்து அருள் பாலிச்ச மாதிரி இருக்கு பெரியவானாரா. பெரியவா ஒற்றை புன்முறுவலோடு ஒன்றும் சொல்லாம அச்சத பிரசாதத்தை கொடுத்து சேமமா இருக்கும்னு உள்ள போயிட்டாளாம். இந்த நாட்டுல நான் உங்கள்கிட்ட பார்வையாளர்களுக்கு சொல்றேன், நீங்க கோயில் கட்டி குளம் வெட்டி பெரிய தர்மகாரியங்கள் செய்யறதை விட வேத பாடசாலை குழந்தைகள் இருக்காங்கல்ல, தன்னை துறந்து தங்களை மறந்து இந்த மண்ணுக்கு புகழ் சேர்க்கக்கூடிய அந்த வேத பாடசாலைக்கு நேசக்கரம் பாசக்கரம் நீட்டி உதவுங்கள் என்பதை இன்றைக்கு வேண்டுகோளாக வைக்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கர்.